ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீட்டிலேயே தாங்க கொத்தமல்லி வந்து இடிக்க போகிறோம். நம்மளால் வீட்டிலே இந்த கொத்தமல்லியெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் எதுக்கு நம்ம கடையிலேருந்து வாங்கணும்? நமக்கே தெரியும் கடையிலேருந்து வாங்குறது இப்போ வந்து எவ்வளோ ஹெல்த் இஷ்யூ வருது அப்படின்னு. அதனால நம்மளால் செய்ய முடிஞ்சது நம்மளே வீட்டுக்கு வந்து அதுவும் ருசியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நம்மளே மன மனன்னு இடிக்கலாங்க கொத்தமல்லி. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 1 கிலோ கொத்தமல்லி. 1 கிலோ கொத்தமல்லியெல்லாம் நார்மலாக ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்குங்க. 1 கிலோ கொத்தமல்லி எடுத்து லோ ஃபிலிமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா தீ வைக்காதுங்க, ரொம்ப குறைச்சி தீ வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் 2 கைப்பிடி வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையை வந்து ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையுமே அடர்த்து இலையெல்லாம் அடர்த்து அதை வந்து வெயிலில் காய வைக்கணும். காய வச்ச பிறகு தான் நீங்கள் வந்து அதை சட்டியில் போட்டு வறுக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் எண்ணெய் வீத்தி வறுக்கக்கூடாது. முக்கியமாக நீங்கள் வந்து கருவேப்பிலை எப்படி வறுத்தாச்சு அப்படி நீங்கள் பார்க்கக்கு அந்த கருவேப்பிலை எடுத்து நீங்கள் சும்மா நசுக்கி பார்த்தாலே தெரியும், மாவு மாதிரி ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை வறுக்கணுங்க. வறுத்துட்டு அதையும் கொத்தமல்லிக்கு மேலே தட்டிடணும். ஏன்னா நம்ம எல்லாமே சேர்த்து கொலாப்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு 100 கிராம் வெந்தயம். இது நான் சொல்கிறது வந்து 1 கிலோ கொத்தமல்லிக்கு 100 கிராம் வெந்தயம். அது வெந்தயம் வந்து நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வீற்றி அது வறுக்கணும். அப்போ தான் அது வந்து செவுக்கும், இல்லாட்டா அதெல்லாம் அடி பிடிச்சிரும். அதனால எள்ளு போல் தான் எண்ணெய் விடணும். நிறைய நீங்கள் எண்ணெய் விட வேண்டிய தேவை கிடையாது, கொஞ்சமே போதும். ஸோ அது வந்து நல்லா செவுக்க மட்டும்தான் செய்யணும், கருகிடக்கூடாது. கரெக்டான பருவத்துக்கு அதை அப்படியே எடுத்து தட்டணும். அதுக்கு பிறகு அதே சட்டியிலேயே கொஞ்சோண்டு எண்ணெய் வீற்றி 100 ஓமம் இதுக்கு சேர்க்கணும். 100 ஓமத்தையும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். நல்லானா ரொம்ப வறுக்காண்டாம், அதை வந்து செவுக்க வறுக்காண்டாம், ஓரளவு அது வந்து சூடு ஆகுறது வரைக்கும் வறுக்கணும். அதுக்கப்புறம் அதுலேயே 50 நல்ல மிளகு. இப்போல்லாம் நல்ல மிளகு ஐயம் இருக்குதுங்க கடையில் உள்ளது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க நல்ல மிளகை. அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு 50 ஜீரகம். ஜீரகம் வந்து நீங்கள் 50 சேர்க்காதுங்க. நீங்கள் வந்து இப்போ நிறைய பேருக்கு ஜீரக ஸ்மெல் பிடிக்காது. அவங்க எல்லாம் 25 இதுக்கு வந்து போதுமானது தான். ஏன்னா அவங்க தனியாக குழம்புக்குமே ஜீரகம் போடுவாங்களா இருக்கும். ஸோ அவங்க எல்லாம் இதுக்கு வந்து 25 சேர்த்தா போதும். உங்களுக்கு இல்லை ஜீரகம் எனக்கு வந்து அப்படி எதுவுமே இருக்காது, ஸ்மெல்லெல்லாம் எனக்கு பிடிக்கும், நான் வந்து குழம்புக்குமே வேறு எதுக்குமே நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து 50 ஆட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 50 சுக்கு, 50 முழு மஞ்சள், இதெல்லாம் சின்னதாக கொஞ்சம் உடச்சி போடுங்க. உடச்சி போட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் அதில் வந்து கொஞ்சம் ஹீட்டாக அதில் படுறது வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சொலவுல தட்டி எல்லாத்தையும் கொஞ்சம் கிண்டி அப்படியே கொஞ்சம் சூடு ஆற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கூடில் வந்து அதை அப்படியே கொண்டு போய் மில்லில், நம்ம நிறைய வீட்டோட பக்கத்துலேயே இருக்கும், கொஞ்சம் தூரத்துலேயாவது மில்லு, அந்த மில்லில் கொண்டு போய் நீங்கள் வந்து இடித்து எடுத்து கொண்டு வந்தீங்கன்னா மாவு மாதிரி ஆயிருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து டப்பாயில் எப்படியும் மல்லிப்பொடி வந்து ஒரு 2 டப்பாயிலெல்லாம் நிற்கோங்க. அது ஒரு 3 மாதம் வரைக்குமாவது உங்களுக்கு தாராளம் உங்களுக்கு தேவைங்க. நீங்கள் கடையிலேருந்து கொத்தமல்லியும் மிளகு பொடியும் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு டைமாவது நீங்கள் இப்படி கடையில் மொத்தமாக வாங்கி அதை நீங்களே நல்லா வறுத்து தேவையான பொருளெல்லாம் போட்டு இடித்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களாம், உங்களுக்கே அது ரொம்ப பிடிக்கும். See you guys, next வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.